திக்வெல்ல கடலில் நீராட சென்ற மூவரில் ஒருவர் உயிரிழப்பு. இலங்கையில் HIV நோயாளர்கள் அதிகரிக்கும் அபாயம். அம்பாறை மாவட்டத்தில் வெவ்வேறு இடங்களில் போதைப் பொருட்களோடு இருவர் கைது. ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3,900 தாண்டியுள்ளது. பிரான்ஸ் பிரதமர் ராஜினாமா செய்துள்ளார். மேற்கிந்திய தீவுகளின் முன்னாள் சகலதுறை வீரர் பெர்னார்ட் ஜூலியன் காலமானார். திக்வெல்ல பகுதியில் உள்ள கடலில் நீராட சென்ற 3 பேர் நீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார். இன்று பிற்பகல் 3:30 மணியளவில் இந்த அனர்த்தம் நேர்ந்த நிலையில் நீரில் அடித்து செல்லப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்காக பிரதேச மக்கள் முயற்சித்த போது இருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதோடு ஒருவர் பலியானார். உயிரோடு மீட்கப்பட்ட இருவரும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். மதவியங்கொட பகுதியைச் சேர்ந்த 32 வயதானவரே இந்த சம்பவத்தில் பலியானார். இலங்கையில் 15 தொடக்கம் 29 வயதுக்கு உட்பட்டவர்களிடையே HIV தொற்று அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்தனர். குறிப்பாக கொழும்பு, கம்பஹா மாவட்டங்களிலேயே எய்ட்ஸ் நோயாளிகளின் எண்ணிக்கை அதிகமாக பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. HIV தொற்றுக்குள்ளான ஒருவரோடு உடலுறவு கொள்ளுதல், ஊசிகள் பயன்பாடு, கர்ப்பிணிக்கு எய்ட்ஸ் இருக்குமாயின் பிறக்கும் குழந்தைகளுக்கும் எய்ட்ஸ் பாதிப்பு ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2021ஆம் ஆண்டு 411 நோயாளர்களும், 2022ஆம் ஆண்டு 607 நோயாளர்களும், 2023ஆம் ஆண்டு 697 நோயாளர்களும், 2024ஆம் ஆண்டு 824 நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இவர்களுள் பெரும்பாலானோர் ஆண்கள் ஆவர். அதன்படி 2025ஆம் ஆண்டின் மார்ச் மாதம் வரை 6740 எய்ட்ஸ் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கை முழுவதும் உள்ள 41 பாலியல் நோய் சிகிச்சை மையங்களில் HIV தொற்றுக்குள்ளானவர்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்படுகிறது. எய்ட்ஸ் தொடர்பான சிகிச்சைகளை பெறுவதற்கு தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திட்டத்தின் தொலைபேசியான 0703733933 எனும் எண்ணுக்கு அழைப்பினை ஏற்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் வெவ்வேறு இடங்களில் போதைப் பொருட்களோடு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்முனை விசேட அதிரடிப்படையினர் தெரிவித்துள்ளார்கள். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் ஐஸ் போதைப் பொருள் மற்றும் ஒரு தொகை பணத்தோடு ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கல்முனை விசேட அதிரடிப்படை தெரிவித்துள்ளது. கல்முனை விசேட அதிரடிப்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய கல்முனை விசேட அதிரடிப்படை குறித்த கைது நடவடிக்கையை நேற்று இரவு முன்னெடுத்தது. குறித்த சந்தேக நபரிடமிருந்து 760 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருள் உட்பட ஒரு தொகை பணமும் மீட்கப்பட்டது. பெரிய நீலாவணை பகுதி VC வீதி சேர்ந்த 36 வயதுடையவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார்.
அதேவேளை கல்முனை தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்முனைக்குடி 3ஆம் பிரிவு கடற்கரை வீதியில் உள்ள பள்ளிவாசல் அருகில் 27 வயதான சந்தேக நபர் 1800 மில்லிகிராம் ஐஸ் போதைப்பொருளோடு கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த கல்முனை விசேட அதிரடிப்படை நடவடிக்கை எடுத்துள்ளது. வரலாற்றில் முதன்முறையாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $3,900 தாண்டி உலக சந்தை சாதனைகளை முறியடித்துள்ளது. உலகெங்கிலும் உள்ள பொருளாதார மற்றும் அரசியல் நிச்சயமற்ற தன்மைகள் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக மாற்றுவது இதற்கு காரணமாகும். மேலும் அமெரிக்க வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற தவறியது. ஜப்பானிய யென் மதிப்பில் ஏற்பட்ட கூர்மையான சரிவு மற்றும் ஆசிய நாணயங்களின் பரவலான பலவீனம் காரணமாக முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான சொத்தாக மாற்றியுள்ளார்கள். தங்கத்தின் விலை குறுகிய காலத்தில் அதிகமாகவே இருக்கும் என்றும் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். இதேவேளை டொலர் மேலும் பலவீனமடைந்தால் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை $4,000 தாண்டும் என்றும் நம்பப்படுகிறது. பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகானு தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகானு இன்று காலை ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனை ஒரு மணி நேரமாக சந்தித்த பின்னர் எலிசே அரண்மனை இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. பிராங்கோயிஸ் பெய்ரூவில் முன்னைய அரசாங்கம் சரிந்ததைத் தொடர்ந்து லெகோனு பிரதமராக நியமிக்கப்பட்ட 24 நாட்களுக்குள் ராஜினாமா செய்துள்ளார். தேசிய சட்டமன்றத்தில் உள்ள பல கட்சிகள் லெகோனுவின் அமைச்சரவையின் அமைப்பை கடுமையாக விமர்சித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. லெகோனுவின் அமைச்சரவை பெய்ரூவில் அமைச்சரவையிலிருந்து பெரும்பாலும் மாறாமல் இருந்ததாகவும் அந்த அமைச்சரவையை வாக்களிப்பதன் மூலம் நிராகரிக்கப் போவதாக எதிர்க்கட்சிகள் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. மேற்கிந்திய தீவுகள் அணியில் முக்கிய பங்கு வகித்த முன்னாள் சகலதுறை வீரர் ஃபெர்னார்ட் ஜூலியன் தமது 75வது வயதில் காலமானார். வால்சேனில் அவர் காலமானதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. 1975ஆம் ஆண்டில் உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் மேற்கிந்திய தீவுகள் அணி முதல் உலகக்கிண்ணத்தை வென்றபோது இடது கை வேகப்பந்து வீச்சாளரான ஜூலியன் முக்கிய பங்களித்தார். இலங்கைக்கு எதிரான போட்டியில் 4 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு நியூசிலாந்துக்கு எதிரான அரையிறுதியில் 4க்கு 27 என்ற சிறப்பான பந்து வீச்சு பெறுமதியையும் பதிவு செய்தார். அத்தோடு ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியில் அழுத்தமான சூழ்நிலையில் 26 ஓட்டங்கள் எடுத்து அணியின் வெற்றிக்கு பங்களித்தார்.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.